ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய விதைகள்ல தான் சத்துக்கள் அதிகமா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு விதையை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒரே ஒரு விதையை நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகுது, ஸ்கின் பிரைட் ஆகுது, ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்குன்னா சூப்பர் இல்ல? இன்னைக்கு நம்ம ஆளி விதைகள் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஆளி விதைகள்ல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கு. ஒரு 2 ஸ்பூன் ஆளி விதை எடுக்கும் போது அதுல நமக்கு 6 கிராம் நார்ச்சத்துக்கள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம ரெகுலரா கன்சியூம் பண்ணும்போது வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி உடம்ப ஃபிட்டா வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு அதிகமா பசி எடுக்குதுன்னா ஆளி விதை எடுக்கும்போது இந்த பசியை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதுல லிக்னன்ஸ் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால செல்களோட செயல்பாட்டை அதிகமாக்கி உடம்புல இருக்க கொழுப்புகளை கரைக்க ரொம்பவே உதவி பண்ணுது. இதுல கார்போஹைட்ரேட், சர்க்கரை, மாவுச்சத்து, கலோரிஸ்னு இது எல்லாமே கம்மியான அளவுல தான் இருக்கு. புரோட்டீன் பாத்தீங்கன்னா 20% இருக்கு. அசைவம் பிடிக்காதவங்க, சாப்பிடாதவங்க இதை தாராளமா கன்சியூம் பண்ணலாம். ஹார்மோன் குறைபாடுனால பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். முடி உதிர்வு, periods problem, skin problem, depression level அதிகமா இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம ஆளி விதை எடுத்துட்டு வரும்போது ஈஸ்ட்ரோஜன் லெவலை அதிகப்படுத்தி ஹார்மோன் லெவலை கண்ட்ரோலா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. ஒமேகா 3 சத்துக்கள் நம்ம உடம்புக்கு ரொம்பவே முக்கியம். இந்த ஒமேகா 3 பாத்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ்ல தான் அதிகமா இருக்கும். ஆளி விதைகள்ல ஒமேகா 3 அதிகமா இருக்கிறதுனால நம்ம டெய்லியும் எடுத்துட்டு வரும்போது மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய்னு பல வகையான புற்றுநோய்கள்ல இருந்து நம்மள பாதுகாத்துக்க முடியும். நார்மலா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸை கம்பேர் பண்ணும்போது ஆளி விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவுல இருக்கு. இதை நம்ம ரெகுலரா எடுக்கும் போது ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், ஹேர் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாத்தையுமே சரி செய்யும். இதுல ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிக அளவுல இருக்கிறதுனால வயசாகிறதுனால வரக்கூடிய தோல் சுருக்கங்கள், முடி உதிர்வு இது எல்லாத்தையுமே சரி செய்யும். ரொம்ப நேரமா சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இல்ல மொபைல் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா கண்ணு ரெட்டிஷ் ஆகும், டயர்ட் ஆகும், ஒரு ட்ரைனஸ் வந்துடும். இது எல்லாத்துக்குமே ஆளி விதையை தண்ணியில ஊற வச்சு அது ஒரு 2 சொட்டு எடுத்து நம்ம விடும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இந்த ஆளி விதைகள்ல தயாமின், பாஸ்பரஸ், மாலிப்டினம், மெக்னீசியம்னு உடம்புக்கு தேவையான எல்லா மினரல்ஸுமே இருக்கு. முக்கியமா B1 thiamine. இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளோட நரம்புகளை ஸ்ட்ராங்கா வச்சுக்கவும் ஹார்ட்டை ஹெல்த்தியா வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. இந்த விதைகள்ல இருக்கக்கூடிய ஆர்ஜனின், குளுட்டாமின் அமினோ ஆசிட்ஸ் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ஒரு ஸ்பூன் ஆளி விதையில 4.5 கிராம் அளவுக்கு கொழுப்பு சத்துக்கள் இருக்கு. இந்த ஃபேட்டுமே ரொம்பவே ஹெல்த்தியான ஃபேட்டு தான். நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும், ஸ்கின்னை ஹெல்த்தியா மெயின்டைன் பண்ணணும்னா தாராளமா ஆளி விதைகளை எடுத்துக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.